வணக்கம் மாணவர்களே. க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கான சைவ சமய பாடம் கற்பித்தலிலே இன்றைய நாள் நாங்கள் 11ஆம் வகுப்பிற்குரிய 15வது அலகாகிய அருணகிரிநாதர் என்கின்ற பாடத்தினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை என்னுடைய காணொளிகள் மற்றும் கற்பித்தல்களை பார்க்காதவர்கள் அவற்றிற்கான முகவரிகளை கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே தந்திருக்கின்றேன். அந்த முகவர்களின் ஊடாக சென்று அந்த காணொளிகளை நீங்கள் பார்க்கலாம். இனி வரும் காலங்களில் என்னுடைய காணொளிகள் மற்றும் கற்பித்தல்களை விரைவாகவும் இலகுவாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகிலே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்தி கொண்டால் அந்த காணொளிகள் உங்களுக்கு விரைவாக வந்து சேரும். புதிய காணொளிகளை நான் பதிவேற்றம் செய்கின்ற பொழுது அவற்றிற்கான அறிவிப்புகள் உங்களை நேரடியாகவே வந்து சேரும் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். உங்கள் சந்தேகங்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பகுதியிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அவற்றுக்கான விளக்கங்களையும் பதிவுகளையும் நான் நிச்சயமாக தருவேன். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய பாடத்திற்குள் செல்லலாம். தரம் 11ஆம் ஆண்டிற்குரிய 15வது அலகு அருணகிரிநாதர். சைவ சமய மரபிலே ஏராளமான சிவனடியார்கள், நாயன்மார்கள், அருளாளர்கள் தோன்றி சைவ சமயத்தினுடைய வளர்ச்சிக்காக பெரும் பாடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பல்லவர் காலத்திலே தோற்றம் பெற்ற நாயன்மார்கள், அந்த நாயன்மார்களுக்கு அடுத்தபடியாக சமய அருளாளர்கள், அதே போல எங்களுடைய அகச்சந்தான குறவர்கள், புறச்சந்தான குறவர்கள் என்று சைவ சமயத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையிலே பிள்ளைகள், விஜயநகர நாயக்கர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருந்த பொழுது சைவ சமயம் நலிவடைய தொடங்கிய காலத்திலே சைவ சமயத்தினுடைய எழுச்சிக்காக வளர்ச்சிக்காக தோன்றிய அடியார்களுள் ஒருவராக, குறிப்பாக முருக பக்தி அடியார்களுள் ஒருவராக விளங்குபவர்தான் இந்த அருணகிரிநாதர். அந்த அருணகிரிநாதருடைய பணிகள், அவருடைய பக்தி இலக்கிய படைப்புகள் பற்றி நாங்கள் இங்கு பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே பிற்கால தோத்திர பாடல்கள் என்கின்ற பாடப்பகுதியிலே அருணகிரிநாதருடைய பக்தி இலக்கியங்கள் பற்றி அறிமுகம் கண்டிருக்கின்றோம். அந்த அறிமுகத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் இந்த பாடத்தினை முன்னெடுக்க இருக்கின்றோம். பாருங்கள், இந்த அருணகிரிநாதர் ஏறத்தாழ கிபி 15ஆம் நூற்றாண்டளவிலே இந்தியாவினுடைய திருவண்ணாமலை என்று சொல்லுகின்ற பகுதியிலே வாழ்ந்தவர். அந்த திருவண்ணாமலையிலே இருக்கின்ற இறைவனுடைய பெயர் அருணாச்சலேஸ்வரர். அந்த அருணாச்சலேஸ்வரருடைய அடியவராக இவர் இருந்த காரணத்தினால் இவருடைய பெயர் அருணகிரிநாதர் என்று அறியப்படுகின்றது.
ஏனைய நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய இளமை காலங்கள், பணிகள் என்பவற்றை நாங்கள் அறிந்து கொண்டதைப் போல அருணகிரிநாதர் பற்றிய வரலாறுகளை, அவருடைய இளமை காலங்களை நாங்கள் தெளிவாக அறிந்து கொள்வதற்கு முடியாமல் இருக்கின்றது. இருந்தாலும் கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களை வைத்துக்கொண்டு ஓரளவு அருணகிரிநாதர் பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எவ்வாறு எங்களுடைய நாயன்மார்கள், குறிப்பாக திருஞான சம்பந்தர், அதே போல் அப்பர் சுவாமிகள் போன்றோர் அவைதிக நெறிகள் தமிழ்நாட்டிலே தோற்றம் பெற்று வைதிக சமயத்தை அழிக்க முற்பட்ட பொழுது யாத்திரைகள், அதே போல திருப்பதிகங்கள் பாடி அற்புதங்களை செய்து சைவ சமயத்தை நிலைநிறுத்தினார்களோ, அதே போல இந்த விஜயநகர நாயக்கர்களுடைய காலத்திலே அவைதிக சமயங்களுடைய, குறிப்பாக இஸ்லாமிய சமயத்தினுடைய வருகையின் பொழுது அந்த இஸ்லாமிய சமயத்தினுடைய தாக்கத்திலிருந்து தமிழகத்தை அல்லது வைதிக சமயத்தை மீட்டெடுத்தவராக அருணகிரிநாதரை நாங்கள் பார்க்கலாம். அருணகிரிநாதர் தன்னுடைய இளமை காலத்திலே உலகியல் வாழ்விலே அழைப்புண்டு அவர் சோர்ந்து போய் ஒரு கட்டத்திலே தான் இனி உயிர் வாழக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வர திருவண்ணாமலை கோபுரத்திலே ஏறி தன்னை மாய்த்து கொள்வதற்கு முயற்சி செய்தார். அந்த சந்தர்ப்பத்திலே முருகப்பெருமான் அந்த அருணகிரிநாதரை தடுத்து நிறுத்தி அவருக்கு கிருபை அளிக்கின்றார், தன்னுடைய திருக்கோலத்தை காட்டுகின்றார். அதே போல அந்த அருணகிரிநாதருடைய நாவிலே சரவணபவ என்று சொல்லுகின்ற ஆறெழுத்து மந்திரமாகிய ஷடாட்சர மந்திரத்தை பொறிக்கின்றார். முருகப்பெருமானுக்கு ஆறெழுத்து ஷடாட்சர மந்திரம் போல சிவபெருமானுக்கு ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரம் என்று சொல்லுவோம். இந்த பஞ்சாட்சர மந்திரம் தூள பஞ்சாட்சரம், சூக்கும பஞ்சாட்சரம் என்று இரண்டு வகையாக இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் சைவ சாதனைகள் என்ற பாடத்திலே நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இங்கு முருகப்பெருமான் அருணகிரிநாதருடைய நாவிலே ஆறெழுத்து மந்திரமாகிய சரவணபவ என்கின்ற மந்திரத்தை பொறித்தார். அத்தோடு அருணகிரிநாதருக்கு மெய்ஞான உபதேசத்தையும் செய்தார். இந்த அருணகிரிநாதருக்கு தன் மீது புகழ்ந்து பாடுவதற்காக திருப்புகழ் பாடுவதற்கு என்ன செய்கின்றார்? முத்தை தரு என்று சொல்லுகின்ற அடியையும் எடுத்து கொடுத்தார். முருகப்பெருமானே முத்தை தரு என்று அடியெடுத்து தர அந்த முத்தை தரு என்கின்ற அடியை வைத்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடுகிறார். முத்தை தரு பத்தி திருநகை என்று அந்த பாடல்கள். இவர் முருகப்பெருமான் மீது பாடிய பாடல்கள் எல்லாம் பக்தி சுவை மிக்கவை, சந்தச்சுவை மிக்கவை, பொருளாழம் மிக்கவை, எளிமையானவை, அனைவரையும் கவர்ந்து இழுப்பவை. இப்படிப்பட்ட பாடல்களை கொண்டது திருப்புகழ் என்று சொல்லப்படுகின்ற பணுவல். இந்த திருப்புகழிலே பிள்ளைகள் கிட்டத்தட்ட 16,000 பாடல்கள் இந்த முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதரால் பாடப்பட்டவையாக சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதருடைய புகழ் எல்லா ஊர்களிலும் பரவி கொண்டிருந்த பொழுது அவர் வாழ்ந்த திருவண்ணாமலை என்கின்ற பகுதியை பிரபுடதேவராயன் என்பவன் ஆட்சி செய்து வருகின்றான். அந்த பிரபுடதேவராயனுடைய அரண்மனையிலே இருந்த சம்பந்தாண்டான் என்பவனுக்கு அருணகிரிநாதர் மீது வெறுப்பு வருகிறது. அவரை எப்படியாவது ஏளனம் செய்ய வேண்டும் என்கின்ற முடிவிலே இருந்த சம்பந்தாண்டவன் பிரபுடதேவராயனிடம் அருணகிரிநாதரை பற்றி அவதூறாக பேசுகின்றான். அவர் முருகப்பெருமானை கண்டவராக இருந்தால் ஏன் அரசு சபையிலே உங்களுக்கு அந்த காட்சியை பெற்றுத்தரக்கூடாது என்று இந்த பிரபுடதேவராயனை சம்பந்தாண்டவன் மனமாற்றம் செய்ய பிரபுடதேவராயனும் அருணகிரிநாதரை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து அவரிடம் விண்ணப்பம் வைக்கிறான். என்னவென்று? முருகப்பெருமானை அரண்மனையிலே தனக்கு காட்டி அருள வேண்டும். அருணகிரிநாதருக்கும் சம்பந்தாண்டானுடைய இந்த மனநிலை புரிந்து கொண்டது. இருந்தாலும் அவர் சரி என்று சொல்லி அந்த இடத்தில் என்ன செய்கின்றார்? திருப்புகழ் முருகனை நினைத்து திருப்புகழ் பாடத் தொடங்குகிறார். அதல சேதனாராட அகிலமேறு மீதாட என்று தொடங்குகின்ற அந்த திருப்புகழ் பாடலை அருணகிரிநாதர் பாடி முடித்த மறுகணம் திருவண்ணாமலை கோவிலுடைய வாசலுக்கு அருகே உள்ள தூணிலே முருகப்பெருமான் மயில் மீது ஏறி காட்சி கொடுத்தார். அந்த சம்பவத்தோடு சம்பந்தாண்டவன் என்பவன் தன்னுடைய ஆணவம் அகந்தை அழிந்து மன்னிப்பு கேட்கின்றான். அதே போல இந்த பிரபுடதேவராயனும் அருணகிரிநாதருடைய தீவிரமான பக்தராக மாறுகிறார்கள். இன்றும் பிள்ளைகள் இந்த திருவண்ணாமலை கோவிலுடைய வாசலுக்கு அருகே சிறிய முருகன் ஆலயம் ஒன்று இருக்கின்றது. அந்த முருகன் ஆலயத்துக்கு கம்பத்து இளையனார் சன்னதி என்றொரு பெயர் வழங்கப்படுகிறது. கம்பத்து இளையனார், கம்பம் என்று சொன்னால் தூண் என்று அர்த்தம். எனவே இது அந்த தூணருகிலே முருகப்பெருமான் காட்சி அளித்ததை நினைவுபடுத்தி இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது என்று இந்த ஆலயத்தினுடைய ஐதீக வரலாறு சொல்லுகிறது. அருணகிரிநாதரை பொறுத்தவரை முருகன் மீது திருப்புகழ் மாத்திரமல்லாமல் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம், வேல் வகுப்பு முதலான பல்வேறு பணுவல்களையும் பாடியிருக்கிறார் என்று நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். இந்த அருணகிரிநாதர் பாடிய பாடல்களிலே தெய்வத்தன்மை மிக்கனவாக புகழ் பெற்றனவாக விளங்குவது திருப்புகழ் பாடல்கள். நான் முதலே சொன்னது போல 16,000 பாடல்கள் இந்த திருப்புகழிலே இருக்கின்றன. சந்த ஓசை அமைந்தவை. அதனால் இவற்றை பஞ்சபுராணங்களோடு சேர்த்து பாடுகின்ற ஒரு சிறப்பும் இந்த திருப்புகழ் பாடல்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் பொதுவாக ஆலயங்களிலே பஞ்சபுராணம் என்று சொல்லப்படுகின்ற தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என்பவற்றோடு பெரிய புராணத்தையும் பஞ்சபுராணமாக பாடுவோம். இப்படி பஞ்சபுராணம் பாடுகின்ற பொழுது திருப்புகழ் பாடல்களையும் சேர்த்து பாடுகின்ற ஒரு மரபு அந்த திருப்புகழ் பாடல்களுக்குரிய பெருமையையும் புகழையும் சொல்லுவதாக அமைகின்றது.
இத்தகைய திருப்புகழ் பாடல்கள் ஏராளமான பாடல்கள். இந்த பாடல்களிலே விநாயக கடவுளை துதிப்பனவாகவும் பாடல்கள் இருக்கின்றன. அதே போல ஈழத்திலுள்ள தலங்களாகிய கதிர்காமம், திருகோணமலை, நல்லூர், கந்தவனக்கடவை ஆகிய இடங்களிலே இருக்கின்ற முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுவனவாகவும் அருணகிரிநாதருடைய திருப்புகழ்கள் சில அமைந்திருக்கின்றன. உதாரணமாக கதிர்காம கடவுள் மீது இரவாமல் பிறவாமல் எனையாள் செற் குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே, குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே என்று இந்த கதிர்காம பெருமாள் மீது பாடப்பட்ட பாடலை நாங்கள் சொல்லலாம். அதே போல பிள்ளைகள், இந்த கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி என்ற பாடல்களை பார்த்தால் இந்த பாடல்கள் விரத காலங்களிலே ஓதப்படுகின்ற சிறப்புடையன. அதே போல தத்துவ ஞான செறிப்பு மிக்கன. குறிப்பாக இந்த கந்தர் அலங்காரம் என்று சொல்வது கந்தனுக்கு அலங்காரம் செய்து பாடப்படுவது. அந்த அலங்காரம் எப்படி என்று சொன்னால் சொற்களால் புனையப்பட்ட அலங்கார மாலைகளாக விளங்குவது. இதனால் அது கந்தர் அலங்காரம் என்று சொல்லப்படும். 101 பாடல்கள் இந்த கந்தர் அலங்காரத்திலே இருக்கின்றது. அதே போல கந்தர் அனுபூதி என்ற நூல் எடுத்து பார்த்தீர்களானால், அனுபூதி என்றால் இறைவனுடைய பக்தி அனுபவத்தினுடைய பூரிப்பை சுட்டுவது. அந்த வகையில் மெய்ஞான அனுபவத்தை விளக்கக்கூடிய 51 பாடல்களினுடைய தொகுப்பாக இந்த கந்தர் அனுபூதி விளங்குகிறது. இவ்வாறு முருகப்பெருமான் மீது இந்த அருணகிரிநாதர் இப்படிப்பட்ட திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் வகுப்பு என்று இப்படி எண்ணற்ற பக்தி பணுவல்களை எல்லாம் பாடி அந்த முருகனுடைய பக்தியையும் திறத்தையும் வெளிப்படுத்தி இருப்பதனால் அருணகிரிநாதரை வாக்குக்கு அருணகிரி என்று சிறப்பித்து சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவரை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறை, அவருடைய பக்தி அனுபவ வரலாற்றை நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். திருப்புகழ் பாடல்களை பாடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக எங்களுடைய ஈழத்து தலங்கள் மீது எழுந்த திருப்புகழ் பாடல்களை பாடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த முருக பக்தியினுடைய சிறப்பை உணர்ந்து அவருடைய அருணகிரிநாதரை போலவே நாமும் அந்த பணியிலே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று இந்த பாடத்தின் மூலமாக நீங்கள் வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி மாணவர்களே, இந்த பாடம் உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என்னுடைய கற்பித்தல் விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அவ்வாறு இல்லாத பட்சத்திலே நீங்கள் தாராளமாக கொமெண்ட் பகுதியிலே அவற்றை நீங்கள் குறிப்பிடலாம். அவற்றுக்கான விளக்கங்களையும் நான் உங்களுக்கு தருவேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வகுப்பிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.